காக்கை சிறகிலே தீண்டி கதைகள் நூறு கூறவா, பாசம் வைத்த பால் நிலாவை கையில் நானும் ஏந்தவா, மாமன் தோட்ட பூந்தேரே மனதில் நீயும் ஏங்காதே, ஏக்கத்தோடு நீ போனால் ஏழை நெஞ்சு தாங்காதே, நீயும் வாழத்தானே நானும் வாழ்கிறேனே. வீசும் தென்றலே பேசு தென்றலே, சிந்து நதி செம்மீனே கொங்கு தமிழ் செந்தேனே, சிந்து நதி செம்மீனே கொங்கு தமிழ் செந்தேனே. காலை நேர பூங்குயில் கவிதை பாடப் போகுது, கலைந்து போகும் மேகங்கள் கவனமாக கேட்குது, கேட்ட பாடல் காற்றிலே கேள்வியாக போகுமோ, எங்கே உன் ராகம் ஸ்வரம் ஆ. காலை நேர பூங்குயில் கவிதை பாடப் போகுது. மேடை மோகனம் இணைந்து பாடும் என் மனம், இளமை என்னும் மோகனம் இணைந்து பாடும் என் மனம், பட்டு விரித்தது புல்வெளி பட்டு தெரித்தது விண்ணொளி, தினமும் பாடும் எனது பாடல் தினமும் பாடும் எனது பாடல், காற்றோடும் மாற்றோடும் இன்றும் என்றும் கேட்கும் என்றென்றும். காலை நேர பூங்குயில் கவிதை பாடப் போகுது, கலைந்து போகும் மேகங்கள் கவனமாக கேட்குது, கேட்ட பாடல் காற்றிலே கேள்வியாக போகுமோ, எங்கே உன் ராகம் ஸ்வரம் ஆ. காலை நேர பூங்குயில் கவிதை பாடப் போகுது.